நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மாடு வளங்க முதல்ல படிங்க. படிப்பு தான் முதல்ல. படித்ததுக்கப்புறம் நீங்கள் மாடு வளர்த்துட்டு உன்னுடைய பங்கை நீ உங்களுடைய உயிர் தான் முழுக்க முழுக்க உங்கள் வீட்டுக்கு மட்டும் இல்லை, வடமஞ்சுவிரட்டு சார்ந்த அனைத்து உறவுகளுக்குமே முக்கியம். உயிரை கொடுத்து மாடு பிடிக்கிறது வந்துட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுக்கு வேணால் பெரிய லெவலில் இருக்குமே தவிர நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கைக்கு அது ஒன்று ஒன்றாவே இருக்காது. இவன் பேசினா மாடை பிடிச்சிருவாங்க, இவன் பேசலாட்டி மாடை விட்டுருவாங்க அப்படின்லாம் சொல்லிலாம் நான் நிறையா இதில் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனே நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படிலாம் அது கிடையவே கிடையாது. மாட்டுக்காரர்கள் தவறு பண்ணால் வீரர்கள் வெற்றினும், வீரர்கள் பண்ணால் மா காளையினுடைய உரிமையாளர்கள் வெற்றி அப்படின்றத உடனே நீங்கள் அறிவிக்கலாம் அப்படின்ற ஒரு பட்சத்தை நீ வந்துட்டு அர்பன் கல்ச்சரை வந்துட்டு காக்கிற அப்படின்னா நான் வில்லேஜ் கல்ச்சரை கால காத்து காத்துட்டு போகிறேன். அதை அப்படி தான் நினச்சிக்கணும். அது குறைச்சனால வந்துட்டு மாட்டுக்காரர்களுக்கு சாதகம் அப்படிலாம் கிடையாது, கூட்டுனால மாடுபிடி வீரர்களுக்கு சாதகம்லாம் கிடையாது.
ம்.
வடமஞ்சுவிரட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தில் அரசியல் கலக்காமல் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய சந்தோஷம்தான்.
இப்போ கபடி போட்டி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அணிக்கு சார்ந்து அம்பையர் வந்து ஒன் சைடு பண்ணிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
அதே மாதிரி கிரிக்கெட்டு உலக நாடுகள் கிரிக்கெட்லேயே மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் நடந்திருக்கு.
ம்
அது மாதிரி இது ஒரு மாடு சார்ந்தோ இல்லை ஒரு அணி சார்ந்தோ ஒரு வர்ணனையாளராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இது வரைக்கும் வாடியில் முதற்கொண்டு அந்த இழப்பீட்டு தொகையெல்லாம் கொடுத்துருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு வடமாநில நல சங்கத்தில் நிறையா உதவிகள் பண்ணியிருக்காங்க. அது பெரிய லெவலில் பேசப்படலை. லட்சங்கள்லாம் கடந்து நிறையா விஷயங்கள் நிறையா பேத்துக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ வந்து ஒரு மாற்றுக்கும் சரி விளையாட்டு வீரர்களுக்கும் சரி அந்த ஒரு சுற்று அப்படிங்கிறது வந்து இருபத்தஞ்சி நிமிடம் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
அந்த நேரத்தை சுருக்கணும், அந்த நேரத்தை கூட்டணும் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை குறைத்தாலும் சரி கூட்டினாலும் சரி அது வந்துட்டு அந்த வடமஞ்சுவிரட்டுக்கு ஒரு அழகுன்றது குறைஞ்சிரும். அந்த இருபத்தஞ்சு நிமிஷமுமே ஒரு ஒரு மாடு தான் அந்த ஒம்பது பேரை சமாளித்து விளாடக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளர்கிட்ட தான் கேட்கணும் அந்த எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. அது குறைச்சனால வந்துட்டு மாட்டுக்காரர்களுக்கு சாதகம் அப்படிலாம் கிடையாது, கூட்டினால மாடுபிடி வீரர்களுக்கு சாதகம்லாம் கிடையாது.
ம்.
அது ரெண்டு பேருக்குமே அது வந்துட்டு அழகு இல்லை. இருபத்தஞ்சு நிமிஷம்ன்றதே போதுமானது. இதுக்கு முன்னாடி அதாவது எங்கள் அப்பாவுடைய காலத்துலலாம் முப்பது நிமிஷம் வரைக்கும் மாடு பிடிச்சிருக்காங்க. இப்போ மூத்த வீரர்கள்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்டலாம் நீங்கள் வந்து ஒரு காலத்தில் பேட்டி எடுத்தீங்கன்னா அவங்களாம் சொல்லுவாங்க முப்பது நிமிஷம் வரைக்கும் மாடு பிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வரையறை செஞ்சு தான் இருபத்தஞ்சு நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆக்கியிருக்காங்க. அது இருபத்தஞ்சு நிமிஷம்ன்றதே போதுமானது. அதுலேயுமே தமிழ்நாடு வடமாநில நல சங்கம் பதினஞ்சு நிமிஷம் கால் முட்டி மாடை வந்துட்டு அணையக்கூடாது அப்படின்ற ஒரு வரையறையும் செஞ்சு வச்சுருக்காங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் கால் முட்டணும் அப்படின்றது. ஏன் அந்த கால் முட்டுறது ஏன் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் போச்சு அப்படின்னா நிறையா காயங்கள் உண்டாயிருது.
வீரர்கள் வந்துட்டு உடனே வெற்றியை பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி மாடு காலில் முட்டிடுறாங்க. ஆனால் அதனால தான் காயங்கள் அதிகமாகுது. அதனால தான் இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கால் முட்டணும் அப்படின்னு சொன்னது இந்த அறிமுக காளைகளுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு அங்கம். ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் கால் முட்டக்கூடாதுன்னும் போதில் வால் மிச்சம் தான், வால் மட்டும்தான் வைக்க முடியும். அதனால மாடு கொஞ்சம் நல்லா விளாடும். விளாட விட்டு மாடை பிடிச்சா நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லா மாடுமே வடத்தில் மாடு கட்டுறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு. அதனால வடத்தில் மாடு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், மாடு பிடிக்கிறதுமே ரொம்ப கஷ்டம். அது இருபத்தஞ்சி நிமிஷம்ன்றதே அழகு தான்.
இப்போ எல்லா விளையாட்டுகள்லேயும் சரி அரசியல் புகுந்துருச்சு.
ம்.
இப்போ வடமஞ்சோட்டும் ஒரு பெரிய பாரம்பரியமிக்க ஒரு வீர விளையாட்டு தான். இதில் உள்ள அரசியல் சூழல்லாம் எப்படி இருக்குது?
அரசியல் சூழல் அப்படின்றத காட்டிலையும் அது அரசியல் சார்ந்து நடத்தினாலும் சரி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடத்தினாலும் சரி, வடமஞ்சு விரட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தில் அரசியல் கலக்காமல் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, வடமஞ்சு விரட்டு பெரும்பாலான மாவட்டங்களில் நட நடக்கணும். அதைத்தாமே அது வந்துட்டு எப்படி நடக்கணும் அப்படின்னா நிறையா விதிகளுக்கு உட்பட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அமைச்சர் பெருமக்களாக இருக்கட்டும், இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எந்த இதுவுமே நடக்காது. அது மூலியமாக தான் அவங்களுடைய கட்சி ஓரியன்டாக நடக்குது அப்படின்றத வெளிப்படுத்துகிறாங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்துட்டு எந்த அரசியல் கட்சி வேணாலும் நடத்திக்கிறட்டும், வடமஞ்சுவிரட்டில் அரசியல் கலக்காமல் இருந்துச்சுன்னா அதுவுமே பெரிய ஒரு சிறப்பாக தான் இருக்கும்.
இப்போ கபடி போட்டி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அணிக்கு சார்ந்து அம்பேர் வந்து ஒன் சைடு பண்ணிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
அதே மாதிரி கிரிக்கெட்டு உலக நாடுகள் கிரிக்கெட்லேயே மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் நடந்திருக்கு.
ம்
அது மாதிரி இது ஒரு மாடு சார்ந்தோ இல்லை ஒரு அணி சார்ந்தோ ஒரு வர்ணனையாளராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இல்லை, அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நானே நிறையா விஷயங்களை சொல்லணும்னு நினச்சேன். நானே நிறையா காளையினுடைய உரிமையாளர்கள்ட்ட இருக்கட்டும், மாடுபிடி வீரர்கள்கிட்டயா இருக்கட்டும், அது வந்து பேசுகிறதுக்கே நானும் அச்சப்பட்டு தான் பேசியிருக்கேன். ஏன்னா நிறையா பேர் வந்துட்டு என்கிட்ட தனியாகவே கால் பண்ணிலாம் சொல்லியிருக்காங்க, பொதுத்தன்மையாக இருக்கணும் தம்பி நீங்கள் அப்படின்லாம். நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அந்த விஷயத்த நட்பு வந்துட்டு எல்லா பேருக்குமே உண்டாகும். காளையினுடைய உரிமையாளர்களுக்காக இருந்தாலும் சரி, மாடுபிடி வீரர்களுக்காக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த களத்துக்கு வெளியில தான் அந்த நட்பே தவிர களத்துக்குள்ளே வந்துட்டால் ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான். நான் வந்துட்டு ஒரு விழா மேடையிலே சொல்லியிருக்கேன். என்னைய வந்துட்டு எப்படின்னா ஒரு ஒரு டீம் தான், அவங்க என்னை ப்ரெஷர் பண்ணிட்டே இருந்தாங்க, அந்த டீமுக்குலாம் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, இந்த டீமுக்குலாம் ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு. நான் பேசும்போது என்னை ஏதாச்சும் குறை இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய குறைய தெள்ள தெளிவாக அதை ஒளிப்பதிவு பண்ணியோ ஏதோ ஒன்று பண்ணியோ சங்கத்தில் போய் முறையிடுங்க, சங்கம் பார்த்து எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன் அந்த அவங்கள்ட்ட. சர்ச்சை நிறையா பேர் நம்மளை பிடிக்காதவங்க சர்ச்சை பண்ண தான் செய்வாங்க. அதனால நட்பு வந்துட்டு எனக்கு மட்டும் இல்லை, மற்ற அனைத்து வர்ணனையாளர்களுக்குமே வெளியில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது ஒன்றும் ஒன் சைடாக பண்ணிட்டோம், ஒரு மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம், ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம் அப்படின்லாம் பேசுகிறதுக்கான அந்த வாய் சொல்லே வராது என்னை பொறுத்தளவில்.
இப்போ நீங்கள் வந்து நேரம் பார்க்குற கருவி வந்து உங்களுக்கு மட்டுமே தெரிகிற மாதிரி வச்சுருக்கீங்க. இதிலே ஒரு சிலர் ரெண்டு நிமிஷம் கூட பேசிட்டாரு, மூணு நிமிஷம் கூட பேசிட்டாரு. இப்போ நாங்களே காணொலி பதிவு பண்ணும்போது எங்கள்கிட்டலாம் பேசியிருக்காங்க நிறையா பேர்.
ம்
அந்த வீடியோ ஃபுல் ஃபுட்டேஜ் எங்களுக்கு கொடுங்க, எங்கள்கிட்ட மாடை வந்து கொடுங்க, அது இருபத்தேழு நிமிஷம் விளாண்டுருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு எல்லா வடமஞ்சோட்லேயும் அந்த எல்இடி வால் பெருசாக நீங்கள் வச்சிடலாம் தானே, டிஜிட்டல் வாட்ச்சு.
இல்லை, அதையுமே இதுவுமே வந்துட்டு ஒரு ஒரு கூட்டத்தில், சங்கத்து கூட்டத்தில் பேசினாங்க.
ம்
அது கூடிய விரைவில் அது அதுவுமே வரையறை செய்யப்படும். ஏன்னா அதுவுமே நல்லது தான்.
ம்
அது வந்துட்டு எப்படின்னா அந்த ஸ்டேஜில் கூட வைக்கலாம், எல்லா பேருமே பார்க்குற மாதிரி கூட வச்சுட்டாங்க அப்படின்னா டைம் கம்மியாகிட்டே வர்றதையும் வச்சுக்கலாம், இல்லை கூடுறதை கூட வச்சுக்கலாம், எதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ரோ கபடிக்கெலாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னா அதுவுமே நான் சிறப்பாக தான் இருக்கும்.
ம் ஆமாம்.
அது அந்த விழா கமிட்டி தான் வந்துட்டு இது பண்ணணும். அது பண்ணுறது நல்லது தான். அது அப்படின்னா அந்த அந்த டைம் வந்துட்டு யாருக்குமே யாருமே பாரபட்சம் இல்லாமல் நடந்துடும். இனி போகும் காலங்களில் நிறையா விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அதை ஓரியன்ட் பண்ணி தான் தமிழ்நாடு வடமாநில நல சங்கமும் புது புது விஷயத்தை வந்துட்டு முன்னிறுத்தி அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ தமிழரோட வீர விளையாட்டு வந்து கபடி போட்டி, அதுக்கடுத்த இது வந்து ஜல்லிக்கட்டு, வடமஞ்ச உருட்டு, மஞ்ச உருட்டு, இதுக்கு தான். இப்போ கபடி போட்டி வந்து வியாபார ரீதியாக ப்ரோ கபடின்னு கொண்டு போய் அதை வியாபார ரீதியாக கொண்டு போயிட்டாங்க. வரும் காலகட்டத்திலையும் வடமஞ்சோட்டு அந்த மாதிரி வியாபார நோக்கத்தோடு அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது வந்து வியாபாரமாக்கப்படுது அப்படின்ற பட்சத்தில் அதை யாருக்கு முன்னிறுத்தி நடத்துகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது.
ம்
அப்படி முன்னிறுத்தி நடத்துகிறவங்க தான் அதை அந்த அளவுக்கு கொண்டுட்டு போகாமல் இதற்கான ஒரு விஷயத்தில் க கையெடுத்துட்டு போகணும். அப்போ அப்படின்ற பட்சத்தில் இது வியாபாரமாக்கப்படாது. அதை முன்னெடுத்து நடத்துகிறவங்க தான் அதை வியாபாரமாக்குறதும் இல்லை பாரம்பரிய நிகழ்வாகவே அதை நடத்துகிறதும் அவங்க கையில் தான் இருக்குது. அது அவங்க தான் கவனத்தோடு நின்று இந்த பாரம்பரிய விளையாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகணும். அது அனைத்து பொறுப்பும் கடமையும் இது சார்ந்த அனைத்து தமிழ் சார்ந்த உறவுகளுக்கும் இருக்குது. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த, இந்த விளையாட்டை வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போவாங்க. இன்னும் வெகு சிறப்பாகவே கொண்டுட்டு போவாங்க.
இல்லை, நான் கேட்குற கேள்விக்குள்ளே நீங்கள் என்ன இல்லை.
ம்
இந்த கபடி போட்டி தமிழனோட வீர விளையாட்டு.
ஆ
இன்றைக்கி ஒரு கார்ப்பரேட் எடுத்து அதை பணத்துக்காக கிரிக்கெட் மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி கார்ப்பரேட் எந்த எடுத்து இந்த வட மஞ்சோட்டையோ ஜல்லிக்கட்டையோ, ஏன்னா மஞ்சள் விரட்டு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா அது விரட்டு மஞ்சோட்டுங்கிறதுனால வாய்ப்பு கிடையாது.
ஆ வரட்டும்.
இது ஒரு சின்ன கிரவுண்டுக்குள்ளே தான் நடக்கிறது. இது ரெண்டுமே கார்ப்பரேட் கையில் எடுத்துறாது அப்படிங்கிறது என்ன உத்தரவாதம் இது?
கார்பரேட்டுக்கு உத எடுக்கிறதுக்கு உத்தரவாதம் என்னன்றது இப்போ தமிழ்நாடு வடமாநில நல சங்கம் இருக்குது.
ம்
அவங்க வந்துட்டு இவங்களை நாடி தான் ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும். இவங்க கிட்ட வரும் பட்சத்தில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தலை சாய்க்க மாட்டாங்க. தமிழ்நாடு வடமாநில நல சங்கம் வடமஞ்சுவிரட்டு சார்ந்த உறவுகள் தலை சாய்க்க மாட்டாங்க.
ம்
தலை சாய்ச்சா தானே கார்பரேட் எடுக்க முடியும்.
ம்
அதனால இவங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு துணை போக மாட்டாங்க.
இப்போ அந்த டீமுகளுக்கெல்லாம் தனியாக பயிற்சி கூட.
சொல்லிகிட்டே இருக்கலாம்.
இப்போ மாட்டுக்கு வந்து மாட்டு உரிமையாளர் வந்து பயிற்சியெலாம் கொடுக்குறாங்க. இப்போ அந்த புடி வீரர்கள் இருக்காங்களா, அவங்க எங்கே போய் பயிற்சி எடுப்பாங்க?
நட்பு வட்டாரம் தான். இப்போ ஒரு டீம் விளாட்றாங்க அப்படின்னா அவங்கள நட்பு சார்ந்த ஒரு வீரர்களை தான் இன்னொரு அணியை திரட்ட முடியும்.
ம்.
அவங்கக்கிட்ட நிறையா விஷயங்களை வந்துட்டு கேட்டுக்கிட்டு தான் ஒரு அணியாக தான் தான் பேருக்காண்டி தான் ஊருக்காண்டி விளாடணும் அப்படின்ற அணிகள் தான் இன்னும் உருவாகிட்டு வரும்.
இல்லை, அவங்க எப்படி ட்ரைனிங் எப்படி எடுக்கிறாங்கன்னு?
பழக்க வடம் போடுவாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு போட்ட மாடை சும்மா ஒரு பழக்க வடம் கட்டி கொம்பில் டேப்பு சுற்றி காயம்படாத அளவுக்கு வச்சுட்டு அதில் மாடு அணைஞ்சு பார்க்குறது, வால் பிடிச்சி ரவுண்டு வர்றதை பார்க்குறது, இந்த மாதிரி தான்.
ம். ம்.
அது பயிற்சி வடம் தான். அந்த பயிற்சி வடத்தில் பங்கெடுத்துக்கிட்டு தான் பெரிய வடமும் வந்து ஆடுறாங்க.
இப்போ வந்து வடமஞ்சு விரட்டு இது சரி, விரட்டு மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு எல்லாத்துலேயுமே வீரர்கள் காயமடைஞ்சால் மருத்துவமனைக்கு போய் வைத்தியம் பார்த்துருவாங்க.
ம்
ஒருவேளை அந்த மாடுகளுக்கு அங்கேயே ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா கூட மருத்துவர்கள் பார்த்துருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வீட்டில் இருக்கும்போது ட்ரைனிங் கொடுக்கும்போதோ ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, இல்லை நமக்கு அந்த கிரவுண்டில் நடந்தது தெரியாமல் வீட்டுக்கு வந்த பின்னாடி அந்த மாடுகளுக்கு ஏதாவது ஒன்று ஆகுதுன்னா கிராமங்களில் அதுக்காக மருத்துவம் பார்க்குறதுக்கான வசதிகள்லாம் இருக்கா?
இல்லை, அந்த கா காளை வந்துட்டு இப்போ வடமஞ்சுவிரட்டு நடத்துகிறவங்க வந்துட்டு அந்த ஒரு வடத்தில் போய் மாடு கட்டுறாங்கன்ற பட்சத்தில் மாடு கட்டினதுக்கப்புறம் அதுக்கு வந்து நுடம் பார்ப்பாங்க, மிதிச்சு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உறவுகளுக்கெல்லாம் தெரியும். அது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களே இருக்காங்க, அப்பாவுடைய நண்பரே ஒருத்தவங்க இருக்காங்க. நம்ம கொட்டக்குடியில் மத யானை அப்படின்ற ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் நுடம் பார்ப்பாங்க. மாடு சதை பிறண்டாலும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு மாடு வந்துட்டு ஃப்ரீ ஆகும், அந்த மூச்சு குத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மசாஜ் பண்ணுற மாதிரியே பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான வைத்தியர்கள் இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு ஒரு மதியானப்பா இருக்கார். அவங்க வந்துட்டு வடத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியும் அதை மிதிச்சு விடுவாங்க. வடம் விளாண்டுட்டு வந்ததுக்கப்புறமும் மாடை மிதிச்சு விடுவாங்க. அது வந்து மாடு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
இப்போ மாட்டுக்கு என்ன மாதிரி பயிற்சியெலாம் கொடுப்பாங்க? இப்போ வடமஞ்சு விரட்டு அதுக்கு என்ன மாதிரி பயிற்சியெலாம் கொடுப்பாங்க?
மாடு வந்து இப்போ வாடி மாடுன்றது வந்துட்டு பாயும், தவ்வும், சுத்தும் இந்த மாதிரிலாம் இருக்குது. வடமஞ்சு விரட்டில் வந்துட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய காளைகள் அப்படின்றத காட்டிலையும் அது பயிற்சி கொடுக்கறத காட்டிலையும் அந்த மாடு இது வடத்துக்கு ஆகும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச கணிப்பு. வடமஞ்சு விரட்டில் மாடை பற்றி நம்மளுக்கு அவ்வளோலாம் தெரியாது. வால் வந்து ஓரளவு கொஞ்சம் ஏர்வாலாக இருக்கணும் அப்படின்ற இது இருக்கும். ஏன்னா அப்படின்னா தான் வால் பிடிக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் இருக்கும்.
ம்.
கொம்பு வந்து நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கணும் அப்படின்னா தான். ஏன்னா மாடை வச்சு மாடுக்கு பயந்து வீரர்கள் ஆடக்கூடிய ரெண்டே ரெண்டு கொம்பு தான். அதுக்கப்புறம் இல்லாட்டி மாடு உதையிறத வச்சு இதுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே நார்மலாக விளாட்றது தான். மாடுக்கு பயிற்சின்றதை காட்டிலையும் நல்ல எப்படின்னா ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தன் ஓடுறதுக்கு எவ்வளோ ட்ரெயின் அப் ஆகணும், அதை காட்டிலையுமே மாட்டோடையும் சேர்ந்து காளையினுடைய உரிமையாளரும் ட்ரெயின் அப் ஆகணும். மாடு வந்துட்டு முறையாக நீச்சல் போடணும், மாடை முறையாக நட விடணும், அதை வந்து சாப்பாடு வந்துட்டு பார்த்து பார்த்து வைக்கணும். நிறையா விஷயங்கள் இருக்குது. அது எனக்கு சரியாக தெரியலை. காளையினுடைய உரிமையாளர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. வடமஞ்சி விரட்டுக்கு மாடு தயார் பண்ணி கொண்டாந்து வடத்தில் கட்டுறன்றது மிகப்பெரிய கஷ்டம். அது எல்லா பேருமே அசால்ட்டாக சொல்லிடுவாங்க.
ஏன்னா வடமஞ்சுவிரட்டு சார்ந்த உறவுகள் சொல்ல மாட்டாங்க, மற்றபடி பார்க்குறவங்க வந்துட்டு என்ன மாடு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு வடத்துக்கு மாடு ரெடி பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இப்போ வட மஞ்சூட்டுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு மாடு பதினெட்டு மாடுன்னு பாக்கு வைக்கிறாங்க.
ம்
இந்த மாடுகளை எந்த முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க? நிறையா மாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்காத மாடுகளை நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம்.
ம்
அது எதனால் அந்த மாடுகள் தவிர்க்கப்படுது?
அது விழா கமிட்டி தான், விழா கமிட்டி தான் தேர்ந்தெடுக்கணும். இதில் வந்துட்டு யாருமே வந்துட்டு மா மாடுக்கு அப்படி வைங்க அப்படி வைங்கன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல.
ம்.
விழா கமிட்டி வந்துட்டு இந்தந்த மாடுகள் வந்துட்டு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நிறையா வடங்களில் வந்துட்டு நான் நிறையா விழா கமிட்டிகிட்ட சொல்கிறது தான். நான் இன்னமும் சொல்கிறேன், இந்த வீடியோ மூலியமாகவும் சொல்கிறேன். ஒரு வடம் வைக்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ரெண்டு மாடு அறிமுக மாடுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காலினுடைய உரிமையாளர்களுக்கு நீங்கள் பெரிய மிகப்பெரிய ஒரு அங்கமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் வீரர்களுக்குமே ஒரு ரெண்டு வீரர்களுக்கு ரெண்டு அணிக்கு வந்துட்டு அறிமுக வடம் நீங்கள் வைக்கக்கூடிய வடத்தில் வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீரர்களுமே மறக்க மாட்டாங்க. பரவாயில்ல அவங்க தான் எங்களுக்கு முத முத வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தான். முதல் வாய்ப்பு கொடுக்குறவங்கள யாருமே மறக்க மாட்டாங்க. அந்த அந்த பட்சத்தில் இது வரைக்கும் அறிமுகம் செய்யாத காளைகளையும் வீரர்களையும் தேடி கண்டுபிடிச்சி நீ நடத்தக்கூடிய விழா கமிட்டி எல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இப்போ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒன்று குடும்பத்தில் ஏற்றுக்குவாங்க, இல்லை குடும்பத்தில் எதிர்ப்பாங்க.
ம்
இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் போதிய வருமானம் இருக்கிற மாதிரி தெரியலை. நீங்கள் வர்ணனையாளராக இருக்கிறதுல உங்களுக்கு உங்களை குடும்பத்தில் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க நீங்கள் பார்க்குற வேலையை? உங்களை இல்லை, நீங்கள் பார்க்குற வேலையை.
அதாவது இப்போ எப்படின்னா நான் ஒரு வர்ணனையாளர் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் வந்துட்டு ரொம்ப இதாக தான் இருந்துச்சு வீட்லேயுமே. வயல் இருக்குது, நம்மளுக்கு மாடு இருக்குது, நம்ம வேலைகள்லாம் விட்டுட்டு காலேஜ் படிக்கிற காலத்துலேயே நம்ம வேலைகளை விட்டுட்டு லீவ் போட்டுலாம் நான் நிறையா இதுக்கு பேச போயிருக்கேன். அப்போ வந்துட்டு நிறையா எதிர்ப்புகள் தான் இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு எப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு ஆர்வம். ஒரு காலத்தில் டுவெல்த்து படிக்கிற வரைக்குமே வந்துட்டு மஞ்சுவிரட்டில் அவ்வளோ பெரிய நாட்டங்கள்லாம் கிடையாது. மைக் பேசுகிறேன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயே. அது மூலியமாக தான் இந்த வடமஞ்சுவிரட்டில் ரொம்ப ரொம்ப இன்வால்வ் ஆகி வந்தது. அதுக்கப்புறம் பெரிய லெவலில் நிறையா வடங்கள் நிறையா மாவட்டங்கள் விட்டு மாவட்டம் போய் பேசுகிற பட்சத்தில் அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன்லாம் அப்பா கிட்ட சொல்லும்போது தான் பிள்ளை பெருமையை வந்து இன்னொருத்தவங்க வந்துட்டு உன் மகன் அப்படி பேசினா அப்படி பேசினான்னு சொல்லும் போதில் தான் அது ஒரு இதாக இருக்கும். அப்படி சொல்கிற பட்சத்தில் தான் நிறையா வடங்கள் வந்துட்டு நான் பேசிட்டு வந்த களங்கள் நிறையா ஒரு சீல்டெல்லாம் நிறையா விழா கமிட்டியில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது சுற்றி போடு அப்படின்லாம் அம்மா கிட்ட நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்த ஒரு ஆதரவுகள்லாம் நிறையா கஷ்டம்தான். முன்னாடிலேருந்து என்ன அப்படின்னா போகக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நிறையா விழா கமிட்டி என்ன அடுத்த வடம் எங்கே இருக்குது அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுனாவே இந்த இந்த வாரம் வேறு எங்கேயும் போறியா அப்படின்லாம் கேட்கக்கூடிய கால சூழல்லாம் வந்திருக்கு.
இப்போ வட மஞ்சூரில் மாடுபிடி வீரர்கள் திடீர்னு மாடு குத்தி குத்தி காயம் ஏற்படுறது, இறப்பு ஏற்படுறதெல்லாம் இப்போ வாடிக்கை ஆயிடுச்சு.
ம்
அந்த மாதிரி ஆகிறவங்களுக்கு சங்கத்தில் உங்கள் சங்கத்தின் மூலியமாக எதுவும் உதவி செய்கிறீங்களா?
இது வரைக்கும் வாடியில் முதற்கொண்டு அந்த இழப்பீட்டு தொகையெல்லாம் கொடுத்துருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தில் நிறையா உதவிகள் பண்ணியிருக்காங்க. அது பெரிய லெவலில் பேசப்படலை. லட்சங்கள்லாம் கடந்து நிறையா விஷயங்கள் நிறையா பேத்துக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது எல்லாமே அதுக்கு துணை நின்றவங்க காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும். அவங்க மாடுபிடி வீரர்களுக்கும் காளையினுடைய உரிமையாளர்களுக்கும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக இந்த பதிவின் மூலமாக மனமார்ந்த நன்றி. நிறையா வடங்களில் அந்த சிறப்பரிசு எல்லாமே வந்துட்டு வச்சுக்கிடுங்க அப்படிலாம் நிறையா அதில் கலெக்ட் பண்ணி ரெண்டு மூணு லட்சம்லாம் நிறையா வீரர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பதிவில் நான் என்ன சொல்லிக்கிற விரும்புகிறேன் அப்படின்னா, நடப்பு ஆண்டுகளில் நடக்கக்கூடிய வடமஞ்சுவிரட்டில் உங்களுடைய உயிர் தான் முழுக்க முழுக்க உங்கள் வீட்டுக்கு மட்டும் இல்லை, வடமஞ்சுவிரட்டு சார்ந்த அனைத்து உறவுகளுக்குமே முக்கியம். அதனால் தான் உயிரை பணைய வச்சுட்டு மாடு பிடிங்க. உயிரை கொடுத்து மாடு பிடிக்கிறது வந்துட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுக்கு வேணால் பெரிய லெவலில் இருக்குமே தவிர நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கைக்கு அது ஒன்று ஒன்றாவே இருக்காது. நானே நிறையா களங்களில் குத்துப்பட்டு ரத்தம் வந்தாவே அவங்கள பார்த்துட்டு என்னால் ஒரு மாதிரி இருக்க முடியாது. நிறையா ப்ரெஷர் ஆகிருக்கேன். அது என்னைய டைட்லாம் வச்சுருந்தா, ஜூமில் டைட் வச்சுருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். நிறையா காயம்பட்டாவே நானே ஒரு மாதிரி ஆயிடுவேன். அது நம்மளுக்கே அப்படி இருக்குது. அது விளையாடக்கூடிய வீரர்கள் சக வீரர்கள் தான் அதை சொல்லி உணர்த்தணும். நிறையா விஷயங்கள் பெரும்போக்காக யோசிச்சாதான் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க முடியும். அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீ விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களும் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. இது வரைக்கும் நம்ம கொடுத்த உயிர்கள்லாம் போதும். இனி வந்துட்டு வெற்றிக்காக உயிர் இழக்க வேணாம். வெற்றி வந்துட்டு இந்த களம் இல்லாட்டி அடுத்த களத்தில் கண்டிப்பாக வெற்றி இருக்கும். வெற்றி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆனால் உயிர்ன்றது போயிடுச்சு அப்படின்னா ஆண்டுதோறும் அவனை நினச்சி இல்லை அவனுடைய நினப்பு வர்ற டயத்தில் ஸ்டேட்டஸ் வைக்கிறத தவிர வேறு என்ன பண்ண முடியும்? அதனால் கவனத்தில் எடுத்துகிட்டு விளாடுங்க.
இப்போ வர்ணனையாளராக நீங்கள் வடமஞ்சுவிரட்டில் வேறு எதுவும் சிக்கல்கள் உங்களுக்குன்னு ஏதாவது சிக்கல் இருக்கா? தனிப்பட்ட முறையில் ப்ரெஷர் எதுவும் இருக்குமா?
தனிப்பட்ட முறையில் என்ன ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னா, காளை வந்து பிடிபட்டுட்டா வந்துட்டு ஒரு சில காளையினுடைய உரிமையாளர்கள், அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்குற வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், இவன் பேசினா மாடை பிடிச்சிருவாங்க, இவன் பேசலாட்டி மாடை விட்டுருவாங்க அப்படின்லாம் சொல்லிலாம் நான் நிறையா இதில் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனே நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படிலாம் அது கிடையவே கிடையாது. எங்க எங்களுக்கு என்ன அப்படின்னா நாங்கள் பேசணும், டயத்தை பார்க்கணும், இதுதான். விழா கமிட்டி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விழா வந்து அவங்க விழா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு வசனங்கள் அவங்கள பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நிறையா பேசி தான் ஆகணும். அதில் வந்துட்டு இது பண்ணுறது தான். இதில் வந்து ஆக்ரோஷமாக வந்துட்டு மாடை பிடிக்கணும் வைக்கணும் அப்படின்றது பேச்சில் இல்லை, அந்த காளையினுடைய திறமையிலையும் வீரனுடைய திறமையிலும் தான் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சில பேர் அந்த புரியாத நபர்கள் வந்துட்டு எங்கள் மேலே வந்துட்டு இந்த வர்ணனையாளர்னாவே அப்படி தான் அப்படி தான் இப்படி தான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாயிருது, அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் வந்து தொழில்முறை வர்ணனையாளராக இருக்கீங்க, உங்களுக்கும் சக வர்ணனையாளர்களுக்கும் எதுவும் போட்டி பொறாமை இந்த மாதிரிலாம் இருக்கா?
அப்படிலாம் இல்லை, எல்லா வர்ணனையாளர்களுமே நம்மளுக்கு வந்துட்டு சகோதரத்துவத்தோடு தான் பழகுது. இதில் எனக்கு அப்படின்னா வர்ணனையாளரில் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நான் உள்ளே வந்ததுக்கான காரணமே பூபதி அண்ணன் தான். பூபதி அண்ணனை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ என் கூட பேசிகிட்டு இருக்காரு காளிதாஸ் அண்ணன்னு, திருவாடனக்காரு. அவருமே ஒரு அற்புதமான மனுஷன்தான். அதுக்கப்புறம் வடமஞ்சூரில் பேசுகிற அனைத்து வர்ணனையாளருமே பிடிக்கும். நம்ம யாரையும் பிடிக்காமலாம் இருக்காது. என்ன எங்கே பார்த்தாலும் பேசுவாங்க, நானும் பேசுவேன், அவ்வளோதான். மற்றபடி என்ன இதில் என்ன மோட்டிவ் ஆயிடுது அப்படின்னா, ராம்நாட்டில் வடம் நடக்குது. ராம்நாட்டில் இது வரைக்கும் நான் பேசினதே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் பேசினேன். இப்போ பேசினதுலேயே ஒம்பது வடம் கிட்ட என்னமோ பேசிட்டேன் இந்த வருஷம் மட்டுமே. அதில் ரொம்ப சந்தோஷம். இது இந்த மூலியமாக தான் அவனை மட்டுமே கூப்பிட்றாங்க, இவனை மட்டுமே கூப்பிட்றாங்க அப்படின்னு. அது மூலியமாக தான் நிறையா பகை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு அப்படிலாம் இல்லை. நம்ம எல்லா பேருமே அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம். எல்லா வர்ணனையாளர்கிட்டையுமே நான் பேசுவேன்.
இப்போ வடமஞ்சுவிரட்டு அதில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரணும்னா நீங்கள் எதை எதெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா தவறுகளை உடனே வந்துட்டு வர்ணனையாளர்கள் பாரபட்சம் இல்லாமல் தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்றத கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அது எப்படின்னா காளையினுடைய உரிமையாளர்கள் என்ன தவறு பண்ணுறாங்க, மா மாற்றின இது வீரர்கள் வந்து என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்றத தமிழ்நாடு வடமாநில நல சங்கமும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுமே நல்ல உள்வாங்கிக்கிட்டு அதற்கான ஒரு வரையறை எப்படின்னா இது இது தவறு அப்படின்றத வர்ணனையாளர்கிட்ட இந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்குது. இப்போ எப்படி இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி சொல்கிற பட்சத்தில் இதெல்லாம் பண்ணால் இது ஒரு தடவைக்கு மேலே அவன் பண்ணாங்க, டீம் பண்ணாலோ மாட்டுக்காரவங்க பண்ணாலோ, மாட்டுக்காரங்க தவறு பண்ணால் வீரர்கள் வெற்றினோ, வீரர்கள் பண்ணால் மா காளையினுடைய உரிமையாளர்கள் வெற்றி அப்படின்றத உடனே நீங்கள் அறிவிக்கலாம் அப்படின்ற ஒரு பட்சத்தை வர்ணனையாளர்களுக்கு அவங்க வரையறை செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இந்த வடமஞ்சுவிரட்டுங்கிறது ஆயிரக்கணக்கான வருடங்களாக பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு வருது.
ம்
இப்போ வந்து டிஜிட்டல் யுகம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் கேமு அது இதுன்னு செல்ஃபோனு அது இதில் முடங்கி கிடக்கிற காலத்துலேயும் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து மாடுபிடி வீரராகவும் மாடு வளர்க்குறதுலையும் ஆர்வம் காட்டிக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு முன்னோர்கள் சொன்னது தான். எப்படின்னா ஜல்லிக்கட்டு வடமஞ்சுவிரட்டு மஞ்சு விரட்டு அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரிய ஒரு இது. இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பெரிய லெவலில் போராட்டங்கள் நடந்ததில்லை. ஆனால் ஜல்லிக்கட்டு அப்படின்ற போதில் மெரினாவில் வெடித்த போராட்டம் எவ்வளோ பெரிய அளவுக்கு சக நாடுகள் திரும்பி பார்த்து வியர்ந்த ஒரு விஷயம் அப்படின்றது அனைத்து தமிழ் உறவுகளுக்குமே தெரியும். அது என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு போராட்டத்தை நடத்தி நம்ம அதை வந்து மீட்டெடுத்திருக்கோம். டிஜிட்டல் யுகம் நீ வந்துட்டு மென்மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் போகும். அது வந்துட்டு வீழ்ச்சி அடைகிறதுக்கு வேலையே இல்லை. இனி போகும் காலங்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சந்ததிகள்கிட்ட நம்மளுடைய பாரம்பரியத்தை, நம்ம நாட்டின காளைகளை நம்ம வந்துட்டு பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு கொண்டு போகிறதான் இப்போ இருக்க தலைமுறையினுடைய வேலை அப்படின்றத நான் கருதுகிறேன். அது நம்ம வீட்டுக்கு வீடு மாடு வளர்க்குறதுன்றது இப்போ டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களாம் வளர்க்க முடியாது. அதை வந்து ஆதரிக்கலாம்.
காட்டுப்பைய நிறையா பேர்லாம் சொல்கிறாங்களே, இது வெட்டி பைய செய்கிற வேலை அப்படின்லாம் இல்லை. நீ வந்துட்டு அர்பன் கல்ச்சரை வந்துட்டு காக்கிற அப்படின்னா நான் வில்லேஜ் கல்ச்சரை கால காத்து காத்துட்டு போகிறேன். அதை அப்படி தான் நினச்சிக்கணும். நிறையா பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. நிறையா படித்த மேதாவிகள்லாம் சொல்லி சொல்லிடுவாங்க, காட்டு பயலுக பார்க்குற வேலை, மாடை பிடிச்சிட்டு திரிறாங்க அப்படின்னு. மாடு நாட்டு மாடுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றது அது பெரிய ஒரு ஆய்வு பண்ணால் ஒரு தலைமுறை போதாது. மாட்டின் வச்சு ஒரு ஆய்வு பண்ணால் ஒரு தலைமுறை போதாது, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் மாடு வளர்க்குறன்றது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அது அடுத்த தலைமுறைகள் பின்தொடர்ந்து வரணும். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மாடு வளங்க முதல்ல படிங்க, படிப்பு தான் முதல்ல. படித்ததுக்கப்புறம் நீங்கள் மாடு வளர்த்துட்டு உன்னுடைய பங்கை நீ அதுக்கு தமிழுடைய பாரம்பரியத்துக்கு நீ எதையுமே காமிக்காம போனால் தான் தவறு. உன்னுடைய பங்கு இருக்கணும். அடுத்த தலைமுறை அதை பின்தொடர்ந்தே வரணும்.
இப்போ நீங்கள் வடமஞ்சுவிரட்டில் வர்ணனையாளராக இருக்கீங்க, எந்தெந்த பகுதியிலெல்லாம் பயணிச்சிருக்கீங்க மாவட்டம் வாரியாக?
ம் இப்போ வடமஞ்சுவிரட்டில் வர்ணனையாளர் ஆனதுக்கப்புறம் முதல் முதல்ல வாய்ப்பு கொடுத்தது சிவகங்கை மாவட்டம் தான். நான் அதிகப்படியாக பேசின வடங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டத்தில் பாகநேரியில் முதல் முதல்ல வாய்ப்பு கொடுத்தது பிரதாப் அண்ணன், பிஆர்பி குரூப்ஸ், அவங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டுக்குழு அப்படின்னு அதே பாகநேரி தான், செல்வ கணேசன் அண்ணன், அவங்களுக்கும் நன்றி. அவங்கள தொடர்ந்து சேண்டலைப்பட்டி அப்படின்னு நம்ம மதுரை மாவட்டம் அங்கே நடந்துச்சு. அந்த இதில் வாய்ப்பு கொடுத்தது காரணம் அண்ணன் அப்படின்னு அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தான், அந்த அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றி. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து மதுரைக்குள்ளே வந்தாச்சு. மதுரையிலேருந்து திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் மணப்பாறைக்கு போயிருக்கேன். அது வந்துட்டு ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராதா அண்ணன், அவங்க தான் அங்கே வாய்ப்பு கொடுத்தாங்க. இதில் திருச்சி மாவட்டம் அப்படியே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்படியே தருமபுரி தருமபுரி மாவட்டத்தில் முக்கல் நாயக்கன்பட்டி அப்படின்னு ஒரு ஊர். அதில் வாய்ப்பு கொடுத்தது அப்படின்னா நம்ம ரெக்மோகன் அண்ணன், அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்வாணன் அண்ணன், குணா அண்ணன், அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் டாக்டர் இருக்கார் அவர், இவங்க எல்லா பேருமே அங்கே வந்துட்டு ரொம்ப ஒன்று உறுதுணையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வருடம் வந்துட்டு பெரிய லெவலில் பேசப்பட்ட வடங்கள்னால் ராமநாதபுரம் மாவட்டம் தான். அந்த மாவட்டத்தில் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தில் மாவட்ட கழக செயலாளராக இருக்கார் அண்ணன் புனவாசல் மாயக்கிழவன் அண்ணன். அந்த அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றி இந்த பதிவில். ஒம்பது வடம் கிட்ட பேசியாச்சு இந்த வருடம் மட்டுமே. ராம்நாடு மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தரக்குடி, ஆரைக்குடி, முதுகுளத்தூர், இப்படி நிறையா விழா கமிட்டி, தோப்படைப்பட்டி, இப்படி நிறையா வடங்கள் நடந்துருச்சு. அதில் ஃபுல்லாமே வாய்ப்பு கொடுத்தது மாயக்கிழவன் அண்ணன் தான். அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டம், அதுலேயும் அம்மன்பட்டி அப்படின்னு ஒரு ஊர். அவர் மாயக்கிழவன் அண்ணன் உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான மனுஷன்.
எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த மரியாதைன்றது வயசு வாரியாக இல்லாமல் சக மனிதனை மதித்து நிறையா விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு நபரில் அவர் ஒருத்தர், ஒரு அற்புதமான மனுஷன். அந்த அந்த அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் போனதில் தான் கொஞ்சம் எப்படின்னா நிறையா பேருக்கு தெரிய ஆரம்பிச்சு இந்த பையன்தான் அப்படின்னு. இதில் என்ன அப்படின்னா, ராமநாடு மாவட்டத்தில் மனோஜ் பேசவே கூடாது அப்படின்னு சொன்ன உறவுகளுக்கு மத்தியில் ராம்நாடு மாவட்டத்தில் அதிகப்படியான வடங்கள் பேசினதுக்கு ராமநாடு மாவட்டம் அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றி. ராம்நாடு மாவட்டம் எடுத்துட்டாவே எனக்கு ஒரு குட்டி பிள்ளை ஞாபகம் வரும். அந்த பிள்ளையை அந்த பதிவில் பதிவு பண்ணிடுவோம். ஆரைக்குடி அப்படின்னு ஒரு வடம். அந்த வடத்தில் நான் பேசுகிறதுக்கு எனக்கு லண்டன்லேருந்து ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. அந்த அண்ணன் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த அண்ணனோட வீட்டுக்கு கூட்டி போய் அவங்க தம்பி ரொம்ப அற்புதமாக கவனித்து அனுப்புனாங்க. அந்த அண்ணனுக்குமே மனமார்ந்த நன்றி. அந்த ஒரு குட்டி பிள்ளை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வடம் முடிஞ்ச உடனே நான் கிரவுண்டில் நின்றேன். அந்த பொண்ணு வந்து என் கூட செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி செல்ஃபி எடுத்துகிட்டு அந்த பொண்ணு இன்ன வரைக்கும் என் கூட மாமா என்ன பண்ணுறீங்க இது பண்ணுறீங்க அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால், அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லா பேருமே பேசுவாங்க. அந்த பொண்ணு பேர் விமலிஷ் விமலிஷா. உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு சின்ன பிள்ளை தான். அந்த பிள்ளைக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம் வடமஞ்சுவிரட்டில். அந்த பிள்ளைக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம், நல்லா படி.
ம் சரி தம்பி, நீங்கள் வெளிநாடு போகிற முறையை உங்களோட வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாக முடிஞ்சு திரும்ப வந்து வடமஞ்சுவிரட்டில் இதே மாதிரி தொடர pk media சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம்.
ம்
உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி தம்பி.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.